எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் சமையலறையில் மஞ்சள் தூள் கல்லுப்பையும் இந்த இடத்தில் வைக்காதீர்கள். இது மாதிரி வைத்தால் பணவரவு என்பது தாராளமாக இருக்கும், கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள். இப்போது சமையலறை அப்படின்னாலே அங்கே நிறைந்து இருக்க வேண்டியது அரிசியிலேருந்து பருப்புலேருந்து உப்பு, சர்க்கரை, வெல்லம் எதுவாக இருந்தாலுங்க எப்பவுமே இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ அரிசி தீரப்போகிறது அப்படின்னும் போது அரிசி இல்லைங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வீட்டில் அரிசி வாங்கணும், கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பழகுங்க. எந்த ஒரு விஷயமுமே கொஞ்சமாக இருக்குது, நாளைக்கு வாங்கிடணும் அப்படின்ற வார்த்தை நம்ம வீட்டில் என்ன ஆகும்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இப்போ நீங்கள் ஒரு யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க, ரொம்ப பழக்க வழக்கமாக இருக்கிறீங்க, ரொம்ப இதுவாக இருக்கிறோன்னு வச்சுக்குவோம். அப்போ அவங்க வரும்பொழுது உங்கள் பிள்ளைகளை ஏதோ ஒன்று அவங்க வாயால் சொல்ல விடாதீங்க, நீங்களும் சொல்லாதீங்க. குழந்தைங்களை எப்பவுமே சொல்லுவாங்க பேச்சு பெறாக்கில், இது எங்கே போய் என்ன கஷ்டப்பட போகுதோ, இது எங்கே உருப்பட போகுது அப்படின்ற வார்த்தையெல்லாம் எனக்கே அது வீட்டில் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் குழந்தைங்கள சொல்லாதீங்க. அவங்க கஷ்டப்பட்டாலும் அதுக்கு முதல்ல கஷ்டப்படுறது நம்ம தான். இதையே வந்து அடுத்தவங்க இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இன்னுமே அவங்களுடைய சில நேரம் அவங்களுடைய மனசில் எந்த உணர்ச்சியை வச்சு சொல்கிறாங்களோ சில நேரம் பளிச்சிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. சரி, இதுக்கு வந்து நம்மளை சுற்றி ஆறாக்கள் இருக்கு இல்லைங்களா, நம்மளை சுற்றி தேவதைகளும் இருப்பாங்க. அந்த தேவதைகள் நம்ம ஒரு ஒரு வார்த்தை சொல்லும் பொழுதும் ஆம் ஆம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நம்ம பின்னாடி. அதனால தான் நம்ம அந்த வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக நம்ம சொன்னோம்னா அப்போ அந்த ஆம் என்ற வார்த்தை பலிக்கக்கூடியது இல்லைங்களா? அந்த தேவதைகள் சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் தேவதைகள் இருக்கிறதா தான் நம்ம நினச்சிக்கணும், தெய்வங்கள் நடமாடுறதா தான் நம்ம நினச்சிக்கணும். நம்மளுடைய மனசில் அதோடைய எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கணும். சமையலறையில் இருக்கும்போது கூட நீங்கள் சைவமாக சமைக்கிறீங்கன்னா அந்த ஒரு ஏதோ ஒரு மந்திரத்தை உங்களுக்கு எது தெரியுதோ எது வாயில் வருதோ கணேசாய நமக சொல்லலாம், முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு சமைக்கலாம், ஓம் நம சிவாயான்னு சொல்லலாம். இந்த வார்த்தைகள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே சமைக்கும் பொழுது அது நம்ம குழந்தைங்களோட படிப்பை உயர்த்தும், செல்வாக்கை உயர்த்தும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சாப்பாடு நம்ம போடும் பொழுது பிள்ளைகளுக்கு கூட நல்லது நடக்கும். நம்ம கணவருக்கு நல்ல நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வேலை, நல்ல ஒரு சேல்ரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்களேன், அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சமையலறையை போய் நிற்கும் பொழுது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்பல் புலம்பல் புலம்பல், எதுக்கெடுத்தாலும் புலம்புவாங்க. அதுக்காக அம்மா நாங்கள் புலம்ப கூட கூடாதா, எங்களுக்கு அதுக்கு கூட உரிமை இல்லையான்னு நீங்கள் கேட்காதீங்க. சில பேர் அழுதுகிட்டே கூட சமைப்பாங்க. உங்களுடைய கஷ்டம் உங்களுக்குள்ளே இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நம்ம புலம்பிக்கிட்டே சமைக்கிறதோ, ஒரு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே பாத்திரத்தை நங்கு நங்குன்னு என்ன போட்டு உடைக்கிறதோ, இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் எங்கே உக்காருதுன்னு தெரியாமல் தவிப்பாலாம். அதனால தான் அந்த வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டது, சரிங்களா? இப்போது கல்லுப்பு, இந்த கல்லுப்பு எப்பவுமே நம்ம சொல்கிறது உண்டு. நம்ம நின்று சமைக்கிறோன்னா அது எந்த திசை, இப்போ நிறைய பேருக்கு தெற்கு பார்த்து சமையலறை வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்து ஒரு அடுப்பு இண்டக்ஷன் ஸ்டவ்வையாவது அந்த பக்கம் வச்சுட்டு அந்த பக்கம் சமைக்கிற மாதிரி நம்ம செய்வோம் இல்லைங்களா? கிழக்கு பார்த்து பாலாவது காய்ச்சணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம நின்று சமைக்கிறோன்னா வலதுபுறம், நமக்கு வலதுபுறம், நம்ம கையை வச்சா வலதுபுறமாக இருக்கிற மாதிரி அந்த கல்லுப்பை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு வச்சுக்கோங்க. மீதி கல்லுப்பை பெரிய பாத்திரத்தில் போட்டோ இல்லை கவரில் புதுசாக வாங்கின்னு வந்து நான் ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறோமான்னா கூட, இல்லை ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறோமான்னா கூட, அது கீழே குனிஞ்சி எடுக்கிற மாதிரி தலை வணங்கி அந்த கல்லுப்பை பாக்கெட்டை எடுக்கும் பொழுதாவது அந்த உப்பு மகாலட்சுமி அம்சமான அந்த உப்புக்கு நம்ம மரியாதை கொடுத்து அந்த உப்பை நம்ம எடுக்கணும். சரி, இப்போ உப்பு பக்கத்தில் மஞ்சத்தூள் தாராளமாக வைக்கலாம். கல்லுப்பு பக்கத்தில் மஞ்சத்தூள் வைக்கலாம். நம்ம வந்து உப்பு வாங்கும்போது கூட நீங்கள் இந்த சுக்கிரன் ஹோரையில் வாங்கலை, சும்மாவே நம்ம உப்பு வாங்க போகிறோம். எப்பவுமே நீங்கள் மல்லிகை சாமான் லிஸ்ட்டு எழுதும் போது பாருங்களேன், நாங்கள்லாம் அப்படி தான் போடுவோம். விரலி மஞ்சள், மஞ்சள் தூள், இதுதான் முதல்ல எழுதுவோம். மஞ்சள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம மளிகை சாமான் வாங்குறதுல கூட மங்களகரமாக நம்ம இருக்கணும்னு செய்கிறோம் அந்த விஷயத்த. அந்த மாதிரி உப்பு கல்லுப்பு வாங்கும் போது ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள் என்ன விலையோ அதை போடுங்க, நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையிலையோ நம்மளுடைய சமையல் அறையிலையோ ஒரு டப்பாவில் போட்டு வச்சு அதில் பணம் காசு சேர்த்து வச்சிங்கன்னா பணம் சேரும். இப்போ பணத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கணும். நல்ல இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு பணம் புழங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பக்கத்தில் மஞ்சள் டப்பாவை வச்சுக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, மங்களகரமாக இருக்கும் அந்த வீடு. நல்லெண்ணெய் இருக்குதுன்னா நல்லெண்ணெய் பக்கத்தில் நெய் டப்பா வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயும் நெய்யும் பக்கம் பக்கம் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி வெல்லம் இருக்குதுன்னா அந்த வெல்லத்தை நல்லெண்ணெய் கூட சேர்த்து வைக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் வைக்கும் பொழுது அது கூட வெல்லத்தை சேர்த்து வைக்கலாம். சில விஷயங்கள்லாம் சமையலில் நம்ம மாற்றி மாற்றி நல்லா தெரிஞ்சவங்க பாருங்களேன், வெள்ளிக்கிழமையில பாவக்காய் செய்யக்கூடாது, பாவக்காய் செய்ய மாட்டாங்க, கடன் வரும்னுவாங்க. வெள்ளிக்கிழமையில பாவக்காய் செய்யக்கூடாது, செவ்வாய்க்கிழமையில பாவக்காய் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நல்ல நாள் பெருநாளில் பாவக்காய் செய்ய மாட்டாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு பாவக்காய் செய்வாங்க. அதுக்காக பாவக்காய் போட்டு அரைச்சி குடிக்கிறாங்களம்மா, பாவக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லதாச்சம்மா அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த வெள்ளி செவ்வாயை விட்டுட்டு மற்ற நாட்கள் நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம்.
பாவக்காய் என்பது உடம்புக்கு ரொம்ப நல்ல பொருள் தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. எனக்கெலாம் எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் இப்போ ஒரு வீட்டில் நாங்கள் வாடகைக்கு இருந்தோம். அப்போது வந்து இந்த கோலம் போடும்பொழுது பாகக்காய் கோலம் நான் போட்டதுக்கு அந்த பாட்டி, அந்த ஹவுஸ் ஓனர் பாட்டி அவ்வளோ சண்டை. அன்றைக்கி ஒரு நாள் பொங்கல் அன்றைக்கி நான் போட்டுட்டேன்னா பாகக்காய் கோலம். ஏன்னா அதை வந்து தண்ணி தெளிச்சும் கலைக்க முடியாது இல்லைங்களா. ஒரு கோலம் போட்டுட்ட பிற்பாடு ஃபுல்லாக முடிச்சிட்ட பிற்பாடு அதை போய் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கோலத்தை. அந்த மாதிரி மழை பெஞ்சு அழிக்கலாம், தவறு கிடையாது. நம்மளா தண்ணி தெளித்து களைச்சிட்டு போடக்கூடாதுன்னுவாங்க. அதற்காக பெரியவங்கெல்லாம் ஒரு விஷயம் இல்லாமல் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கங்க. எதுக்கு எப்போ அந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறோம், இறந்தவங்களுக்கு இந்த காரியம் பண்ணும்பொழுது பாகக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம் இல்லைங்களா. அதில் கத்திரிக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல நாள் பெருநாளில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் தூளை கல்லுப்பு கூட சேர்த்து வச்சு பாருங்களேன். அதே மாதிரி அந்த மஞ்சள் தூளில் 1 ரூபா நாணயம் ஒன்று போட்டு பாருங்களேன். நிச்சயமாக அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மங்களகரத்தை கூட்டுங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு பணம் காசு பெருக ஆரம்பிக்கும். நம்ம கணவருக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். போயிட்டு அதில் சம்பாரித்து கடனை அடைச்சிருவாங்க. இல்லை நம்மளுக்கு வராத சொத்து வந்து சேரும். ஏதாவது ஒரு மாறுதல் கிடைக்கும். இந்த மாதிரி சமையலறையில் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அது மாதிரி நிறைய நான் உங்களுக்கு சமையலறையில் என்னென்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறேன். இதுக்கப்புறம் இன்னுமே நான் தேடி உங்களுக்கு இந்த விஷயம் என் பிள்ளைங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேம்மா. கல்லுப்பு பக்கத்தில் மஞ்சத்தூளை வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் கூட உப்பை கல்லுப்பை சேர்க்காதீங்க. தூளுப்பாக இருந்தால் கூட அது கூட சேர்க்காதீங்க. நோய் நொடிகள் வர சேரும், இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். அதனால் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் தனியாக ஒரு சின்ன ஒரு கூடை போட்டு அதில் தனியாக வச்சுக்கோங்க. அது கூட சேர்க்காம உப்பை தனியாக வச்சு உப்பை வணங்கிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.